கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர் காசாவை பற்றி கவலைப்படுவதா? மு க ஸ்டாலினை கதறவிட்ட annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு துரும்பை தூக்கி போட வேண்டும் என்றாலும் அதிலும் அரசியல் செய்வார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை முழுமையாக திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக தற்போது அவர்களுக்கு ஆதரவான சில அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். குறிப்பாக இஸ்ரேல் காசா போர் விவகாரத்தை கூட தனது அரசியல் ஆதாயத்திற்காக கையில் எடுத்துள்ளார் மு க ஸ்டாலின். இதுகுறித்து இன்று ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், அக்டோபர் பதினாலாம் தேதி சட்டசபை கூட்டத்தொடரில் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி தீர்மானம் கொண்டு வரப்போவதாக மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். அவரது இந்த பேச்சு கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தமிழக பாஜகவில் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாத மு க ஸ்டாலின் காசாவை பற்றி கவலைப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதோடு உள்ளூர் நிலைமையே ஊசலாடும் போது உலக அரசியல் உங்களுக்கு தேவையா? பாகிஸ்தானத்திற்கு விடிவுகாலம் பிறக்க வேண்டும், மக்களை விடுவிக்க முடியவில்லையே என கண்ணீர் விடும் முதலமைச்சர் அவர்களே, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த போதும் அதை பற்றி ஏன் நீங்கள் கவலைப்படவில்லை? இப்போது காசாவிற்கு கருணை காட்ட சொல்வதில் பின்னணி என்னவோ? காசா இஸ்லாமிய நாடு என்பதற்காக இவ்வளவு கரிசனமா? ஏன் பிரதமர் மோடி காசாவிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்? நீங்களே சென்று பேச்சுவார்த்தை நடத்தலாமே. நீங்களே ஒரு ஒப்பற்ற உலக தலைவர் தானே, நம்பர் ஒன் ஆட்சி நடத்தும் ஒரு முதலமைச்சர் தானே, உங்களுக்கு அதற்கான அதிகாரம் இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, காசாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினால் தமிழ்நாட்டில் இருக்கும் இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள். உங்களது இந்த பேச்சின் பின்னணியில் அந்த அரசியல்தான் இருக்கிறது என்பதை அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் அறிவார்கள். ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றி வைத்துவிட்டால் அது ஒன்று போதும், தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்று annamalai மு க ஸ்டாலினுக்கு ஒரு சாட்டையடி கொடுத்திருக்கிறார். அதோடு மு க ஸ்டாலினின் இந்த செய்திக்கு சோசியல் மீடியாவில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அண்டார்டிகாவில் பனிமலை உருகினால் நாங்கள் அமைந்த கரையில் போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லும் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் உள்ள கள்ளக்குறிச்சிக்கு வழி தெரியாதவர் காசாவை பற்றி கவலைப்படுவது ஏன்? வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினரின் வாக்குகளை குறிவைத்து செயல்படும் இந்திய அரசியல் காரணமாக அரேபியர்கள் தலையில் அணியும் துண்டை தோளில் அணிந்து போராட்டம் செய்யும் மு க ஸ்டாலின் ஒட்டகத்தில் ஏறி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கூடிய சீக்கிரமே இவர் ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்க கூட செல்லுவார். கிறிஸ்துவ நாடான இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவுவதை எதிர்ப்பார், ஆனால் பாகிஸ்தானுக்கு உதவுவதை எதிர்க்க மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை எங்காவது பார்க்க முடியுமா? இப்படி தமிழ்நாட்டு முஸ்லிம்கள் மட்டுமின்றி உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் இவர் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் இந்த நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் திமுகவையை முற்றிலுமாக புறக்கணிப்பார்கள் என்பதை மு க ஸ்டாலின் மறந்துவிட வேண்டாம் என்று அவரது இந்த கருத்துக்கு சோசியல் மீடியாவில் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. தேர்தல் ஆணையம் களம் இறங்கிவிட்டது. இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை காப்பாற்றுங்கள். திமுகவினருக்கு மு க ஸ்டாலின் போட்ட ரகசிய உத்தரவு. பீகாரை தொடர்ந்து அடுத்தபடியாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள ஐந்து மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் சார் நடவடிக்கை எடுக்க தொடங்கியிருக்கிறது. இந்த விஷயத்தில் தாங்கள் உச்சநீதிமன்றத்தில் தடை கோரியும் அதற்கு நீதிபதிகளும் தடை போட மறுத்துவிட்டதால் தற்போது திமுக கடும் அச்சத்தில் இருக்கிறது. காரணம், தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக சார்பில் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை இஸ்லாமிய போலி வாக்காளர்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்காக அண்டை நாடுகளை சார்ந்த இஸ்லாமியர்களை பயன்படுத்துகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் பெரும்பாலான உள்நாட்டு வெளிநாட்டு இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு வாக்களிப்பதால் அவர்களின் ஓட்டுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் மு க ஸ்டாலின் படுதீவிரம் காட்டுகிறார். குறிப்பாக பீகாரில் இஸ்லாமிய வாக்காளர்களை பட்டியலிலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கியதாக சொல்லித்தான் காங்கிரசும் திமுகவும் கொடிபிடித்தார்கள். இந்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டிலும் தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த சட்டத்தை தொடங்கப் போவதால் திமுகவின் அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒரு அவசர செய்தி அனுப்பியுள்ளார் மு க ஸ்டாலின். அதில் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்த சட்ட நடவடிக்கையில் ஈடுபடும் போது இஸ்லாமியர்களைத்தான் குறிவைப்பார்கள். ஆனால் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை நம்பிதான் திமுக இருக்கிறது. அதனால் அவர்களின் ஓட்டுகளுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி ஒன்று நடந்தால் உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்த வேண்டும். இல்லையென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தோல்வி என்ற படுகுழியில் விழுந்து விடுவோம் என்று அனைத்து திமுக புலிகளுக்கும் அவசர சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாராம் ஸ்டாலின். அடுத்த செய்தி. annamalai ஷாக், அலறிய thirumavalavan. நேற்று விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்ட விவகாரத்துக்கு எதிராக சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தினார். ஆனால் அதை முடித்துவிட்டு அவர் காரில் திரும்பும்போது காருக்கு முன்பு வந்த ஒரு வழக்கறிஞரின் ஸ்கூட்டரை இவரது கார் இடித்து தள்ளிவிட்டது. அதையடுத்து அந்த வழக்கறிஞர் திருமாவளவனின் கார் டிரைவரை எச்சரித்த போது அந்த காருக்குள்ள இருந்த திருமாவளவனின் ஆதரவாளர்கள் வெளியில் வந்து அந்த வழக்கறிஞரை அடித்து விரட்டியதோடு அவரது ஸ்கூட்டியையும் நடுரோட்டில் தள்ளிவிட்டார்கள். இதுகுறித்த வீடியோவை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அதோடு விடுதலை சிறுத்தை கட்சியினர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திவிட்டு அடுத்த நிமிடமே நடுரோட்டில் உயர் நீதிமன்றத்தை சார்ந்த வழக்கறிஞரை அடித்து துவைத்துள்ளார்கள். இப்படிப்பட்டவர்களை எந்த பட்டியலில் சேர்ப்பது? ஒரு நீதிபதியே வந்திருந்தாலும் கூட இவர்கள் இப்படித்தான் செய்திருப்பார்கள் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் ரவுடிசத்தை தோலுரித்து காட்டியிருந்தார் annamalai. இந்த நிலையில் இன்று thirumavalavan அப்படி எந்த சம்பவமும் நடக்காதது போன்று ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், நான் வந்த கார் முன்பு இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் என்னை நோக்கி நேராக வந்தவர் திடீரென்று வண்டியை எடுத்துக்கொண்டு கத்திக்கொண்டே காரை நோக்கி வந்தார். அதோடு இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வம்பிழுத்தார். பின்னர் விசிகவினரை அவர் அடிக்க முயற்சித்தார். இதுதான் நடந்தது. ஆனால் அண்ணாமலையே அந்த வழக்கறிஞருக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு என் கட்சியினர் நடுரோட்டில் ரவுடிசம் செய்ததாக செய்தி பரப்புகிறார் என்று ரொம்ப நல்லவர் போன்று விளக்கம் கொடுத்திருக்கிறார் thirumavalavan.
அடுத்த செய்தி. தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசிய வழக்கறிஞருக்கு கிஷோருக்கு பாராட்டு. சர்ச்சையில் சிக்கிய பாஜக தலைவர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மீது மூத்த வழக்கறிஞர் கிஷோர் என்பவர் செருப்பு வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து வழக்கறிஞர் கிஷோர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் இதுகுறித்து கர்நாடகா பாஜகவின் தலைவர் பாஸ்கர் ராவ் வெளியிட்டுள்ள ஒரு கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் கூறுகையில், பி ஆர் கவாய் மீது வழக்கறிஞர் கிஷோர் செருப்பு வீசியது சட்டப்படி தவறுதான் என்றாலும் கூட எழுபத்தி ஒரு வயதிலும் நீங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதன் பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் துணிச்சலோடு செயல்பட்டதற்கு பாராட்டுகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கர்நாடகா காங்கிரஸ் தலைவர் மன்சூர் கான் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதில் தலைமை நீதிபதியை அவமதித்த ஒருவரை புகழ்வது வெட்கக்கேடான விஷயம். அப்படிப்பட்டவரை நீங்கள் பெருமையாக பேசுவது நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை ஆதரிப்பது போலவே உள்ளது. இப்படி தவறு செய்தவர்களை பாராட்டினால் இது அவர்களை ஊக்கப்படுத்துவது போல ஆகிவிடும். இதனால் அடுத்தடுத்து தங்களுக்கு எதிராக எந்த நீதிபதிகள் தீர்ப்பு சொன்னாலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர்களுக்கு எதிராக தாக்குதலை தொடங்கி விடுவார்கள். அதனால் இது போன்ற நபர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும், விமர்சிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் இப்படி ஆதரித்தால் இந்த செருப்பு வீச்சு சம்பவத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம் என்று கர்நாடகா பாஜக தலைவரை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் விமர்சனம் செய்திருக்கிறார்.
சோகோ இமெயிலுக்கு மாறிய மத்திய அமைச்சர் amithsha. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு அதிகப்படியாக வரி விதித்ததை அடுத்து அந்நாட்டின் தயாரிப்புகளுக்கு மாற்றாக இந்திய தயாரிப்புகளை பயன்படுத்துவோம் என்று மத்திய அரசு கூறி வருகிறது. இந்திய பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் பல பொருட்களை மத்திய அரசு விளம்பரம் செய்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் amithsha இந்திய தயாரிப்பான சோகோ இமெயிலை தான் பயன்படுத்த தொடங்கியிருப்பதாக அறிவித்திருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், சோகோ இமெயிலுக்கு நான் மாறிவிட்டேன். எனது இமெயில் மாற்றத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் தகவல் பரிமாற்றத்திற்கு இந்த முகவரியை பயன்படுத்துங்கள் என்று தெரிவித்திருக்கிறார் amithsha. இப்படி சோகோ இமெயிலை அவர் பயன்படுத்தியதற்கு ஸ்ரீதர் வேம்பு நன்றி தெரிவித்திருக்கிறார். நாங்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து வருகிறோம். அதற்கான அங்கீகாரத்தை தற்போது மத்திய அரசு கொடுக்க தொடங்கியிருப்பது வரவேற்கத்தக்கது. இனிமேல் இந்தியர்கள் இந்த சோகோ என்ற நம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட இமெயிலை அனைவரும் பயன்படுத்துவோம் என்று ஒரு பதிவு போட்டுள்ளார். இதேபோன்று அரட்டை என்ற செயலியை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் தற்போது அதிகரித்து வருகிறது.